செய்வேன். சேலத்தில் இருக்க நீ சேலத்தை விட்டு சென்னைக்கு வர வேண்டாம். நீ வாழ்கிற இடத்துல அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். நீ அங்கே இரு, அங்கே இரு. ஏன்னா என்னடா உனக்கு என்னடா? ஐயா எனக்கு படிப்பே வரலையா, எனக்கு ஒன்றுமே சரி வரலையா, எனக்கு ரொம்ப இதாக இருக்குயா. அப்படியா அப்படியாயா, ஊர் சுற்றி பார்க்க பிடிக்குமாயா? ஆ பிடிக்கும்யா. இந்தாயா காசு, போய் tamil nadu முழுமைக்கு இருக்கிற ஏற்காடு, இது இந்த குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானல் எல்லாத்தையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாயா. பார்த்துட்டியா ஐயா? உனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம்யா மாதம், கவர்மெண்ட் வேலையா. வெளிநாட்டில இருந்து சுற்றுலா பயணிகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஊரை சுற்றி சுற்றி காட்டியா, நீ டூரிஸ்ட் கைடியா. That's all your honour. இவ்வளோதானே. இது என்னது என்ன? டேய், ஒரு ஆட்டுக்குட்டியை விற்றா 50,000டா, 5 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். என்னை விற்றா எவன்டா வாங்குவான்? உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கா? நான் சொல்கிறது ஏதாவது புரியுதா? கழுத பாலை விற்று கேரளாவில் ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிட்டான். எது சொன்னாலும் உனக்கு நக்கல், நையாண்டி, கேவலம். டீ கிளாஸ், டீ கடை, ஏத்த டீ கடை, டீ கடை. இந்த பரப்பை கிளாஸுகள் வருதா, பழப்பை கிளாஸுகள் வருதா, சனா பே கிளாஸுகள் வருதா, சக்கிலிய பே கிளாஸுகள் வருதா? ஆனால் துபாயில் போய் நாங்கள் கக்கூஸ் கழுவுவோம். கர்மம் பிடிச்சவனே, கர்மம். ஒன்று ஒன்று உன்னை வச்சுட்டு ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு. ஆனால் இங்கிருந்து 2 லட்ச ரூபா அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருடைய நகை தோடு தொங்கட்டாலத்தை விற்று விட்டு துபாயில் போய் வெறும் மணல்ல சுடு மணல்ல ஒட்டகம் மேய்க்கிறது. அங்கிருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க நாங்கள் ஒட்டகம் மேய்க்கிறோமுங்க. உனக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்குடா, அது நோய். ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. ஒன்று, நான் உங்க கூட பிறந்தது தப்பு, இல்லை நீங்கெல்லாம் எங்க கூட பிறந்தது தப்பு. இது ரெண்டுல ஒரு தப்பு நடந்துருச்சு.